வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். முதல்வர் மருந்தகங்களில் இருபத்தி ஐந்து சதவீதம் வரை தள்ளுபடி விலையில் மருந்துகள் விற்கப்படும் என்று தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இன்று தெரிவித்துள்ளார். மிக குறைந்த விலையில் மருந்துகளை விற்பனை செய்யும் முதல்வர் மருந்தகம் திட்டம் தமிழகம் முழுவதும் முதல்வர் மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா இன்று தமிழகத்தில் கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவை முன்னிட்டு அதிமுக தலைவர்கள் ஜெயலலிதாவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். சென்னை போயஸ் கார்டனில் உள்ள ஜெயலலிதாவின் இல்லத்திற்கு சென்ற நடிகர் ரஜினிகாந்த் ஜெயலலிதாவின் புகைப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் தீபா, அதிமுக முன்னாள் நிர்வாகி புகழேந்தி உடனிருந்தனர். முன்னதாக வேதா இல்லத்திற்கு வந்த நடிகர் ரஜினிகாந்தை ஜே தீபா சால்வை அணிவித்து வரவேற்றார். கரூரில் காதலிப்பதாக அழைத்து பத்தாம் வகுப்பு மாணவியை நண்பர்களுடன் சேர்ந்து பனிரெண்டாம் வகுப்பு மாணவன் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக மீனவர்கள் முப்பத்தி இரண்டு பேர் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டதற்கு அரசியல் கட்சித் தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். மேலும் ராமேஸ்வரம் மீனவர்கள் இன்று முதல் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவதாக அறிவித்துள்ளனர். பாளையங்கோட்டை ரயில் நிலையத்தில் இந்தி எழுத்துக்கள் அழிக்கப்பட்டதற்கு ஆறு பேர் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் கோவில் ராஜகோபுரத்தில் நாற்பது அடி உயரம் கொண்ட புதிய வேல் பொருத்தப்பட்டது. நீலகிரி மாவட்டம் ஊட்டி அருகில் உள்ள நடுவட்டம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் சதீஷ் ஷாலினி தம்பதி. இவர்களுக்கு நிதிஷ் என்கிற ஐந்து வயது ஆண் குழந்தையும் பிரினிதா என்கிற மூன்று வயது பெண் குழந்தையும் உள்ளனர். நேற்று விளையாடி கொண்டிருந்த குழந்தைகளை காணவில்லை என்று தாய் அங்கும் இங்கும் தேடி அலைந்து பிறகு கிணற்றுக்குள் எட்டி பார்த்தபோது குழந்தைகள் சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் ஊட்டியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுகவில் அனைவரும் ஒன்றிணைந்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும் என்று ஓ பன்னீர்செல்வம் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். திருச்சி மாவட்டம் பாலகிருஷ்ணம்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் கிருஷ்ணமூர்த்தி, வயது முப்பத்தி மூன்று. இவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் ஆண் குழந்தை உள்ள நிலையில் இவர் உப்பிலியபுரம் பகுதியில் டீ கடை நடத்தி வருகிறார். இவர் ஏழாம் வகுப்பு படிக்கும் பனிரெண்டு வயது சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து பெற்றோர் மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததில் போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் வாலிபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அரசு பள்ளிகளுக்கான இணைய சேவை கட்டணம் நேரடியாக செலுத்தப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. ஆயிரம் முதல்வர் மருந்தகங்களை முதல்வர் ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். மத்திய அரசின் மருந்தகத்தை விட இருபது சதவீதம் விலை குறைவாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாகிஸ்தானுக்கு எதிரான ஆட்டத்தில் வெற்றி பெற்ற இந்திய அணிக்கு முதல்வர் ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். சிவகங்கை மன்னர் பள்ளி வளாகத்தில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் புத்தக திருவிழா பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் மேடையில் ஆடும்போதே நடன கலைஞர் உயிரிழந்துள்ளார். இந்தியாவில் மிக முக்கிய போக்குவரத்து துறையாக இருக்கும் ரயில்வே துறையை ஒன்றிய பாஜக அரசு சிதைத்து வருகிறது. மேலும் சாதாரண மக்கள் ரயில்களை பயன்படுத்தவே கூடாது என்பதற்காக சாதாரண பெட்டிகளின் எண்ணிக்கையை ஒன்றிய அரசு குறைத்து வருகிறது. அதிமுக தலைமையில் வெற்றி கூட்டணி அமைத்து ஆட்சியை பிடிப்போம் என்று ஜெயலலிதாவின் பிறந்தநாளில் கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
ஆன்லைனில் ரூபாய் பதினைந்தாயிரத்தை ஏமாந்து விட்டதாக மிர்ச்சி செந்தில் தெரிவித்துள்ளார். ஈரோடு மாவட்டம் கோபி அருகே பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த ஆசிரியர் தலைமறைவாக இருந்த நிலையில் இன்று கைது செய்யப்பட்டார். தன்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றிவிட்டதாக நடிகை விஜயலட்சுமி அளித்த புகாரின் பேரில் பதியப்பட்ட பாலியல் வழக்கை ரத்து செய்யக்கோரி சீமான் தாக்கல் செய்திருந்த மனுவை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்த நிலையில் சீமானை மீண்டும் விசாரிக்க போலீசார் திட்டமிட்டுள்ளனர். பிரதம மந்திரி உணவு பதப்படுத்தும் குறு நிறுவனங்களை முறைப்படுத்துவதற்கான திட்டத்தின் கீழ் உணவு பதப்படுத்தும் குறு நிறுவனங்கள் அதிகளவு பயன்பெறும் வகையில் கடன் வழங்குவதற்கான கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. மக்களுக்கான திட்டங்களை ஜெயலலிதா பிறந்தநாளில் கூட துவங்கி வைக்கலாம், அதில் தவறில்லை என்றும் முதல்வர் மருந்தகங்களில் எழுநூற்று அறுபத்தி இரண்டு மருந்துகள் விற்க முடிவு செய்துள்ளதாகவும் திமுக மருத்துவ அணி செயலர் எழிலன் தெரிவித்துள்ளார். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர் சங்கங்களின் கோரிக்கைகளை பரிசீலித்து முடிவு காண அமைச்சர்கள் குழுவை அமைத்து முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். சங்க நிர்வாகிகளுடன் அமைச்சர்கள் இன்று பேச்சுவார்த்தை நடத்துகின்றனர். வழக்கறிஞர்கள் சட்டவரைவை மத்திய அரசு முழுவதுமாக திரும்பப் பெற வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். மின் இணைப்புகளில் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவதற்காக மூன்று கோடி ஸ்மார்ட் மீட்டர்களை கொள்முதல் செய்ய ஒரு வாரத்துக்குள் டெண்டர் விடப்பட உள்ளது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த தமிழக அரசு தயங்குவது ஏன் என்று கும்பகோணத்தில் நடந்த சமய சமுதாய நல்லிணக்க மாநாட்டில் ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். காஞ்சிபுரத்தில் பள்ளி மாணவன் ஓட்டிய கார் மோதி வாசலில் கோலம் போட்டுக் கொண்டிருந்த ஐம்பத்தி மூன்று வயது பெண் உயிரிழந்துள்ளார். கோவையில் ஏராளமான கல்லூரிகள் உள்ளன. கல்லூரி செல்ல வீடு எடுத்து தங்கியிருக்கும் மாணவர்களை குறிவைத்து கஞ்சா, போதை மாத்திரைகள் உள்ளிட்டவை விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனை தடுக்க போலீசார் தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் வீட்டு மாடியில் கஞ்சா செடி வளர்த்த கல்லூரி மாணவர்கள் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ராயபுரம் எண்ணூர் விரைவு சாலையில் கழிவுநீர் குழாய் அமைப்பதற்காக தோண்டப்பட்ட பள்ளம் மீண்டும் மூடப்பட்டு முறையாக சாலை அமைக்காததால் அந்த சாலை மண் சாலையாக மாறியுள்ளது. இதனால் பொதுமக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். திருவேற்காட்டில் ரூபாய் ஒரு கோடி மதிப்பீட்டில் மழைநீர் வடிகால் பணியை சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி வைத்தார். நியோமேக்ஸ் நிறுவன சொத்துக்களை முடக்கக் கோரிய மனு மீது நடவடிக்கை எடுக்குமாறு போலீசாருக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. போலீஸ் அதிகாரிகள் மீதான பாலியல் புகாரை விசாரிக்கும் விசாகா கமிட்டிக்கு புதிய உறுப்பினர் நியமிக்கப்பட்டுள்ளார். அதிகரித்து வரும் வெப்பநிலையை எதிர்கொள்ளும் வகையில் அனைத்து மருத்துவ கட்டமைப்புகளிலும் உப்பு சர்க்கரை கரைசல் விநியோக வசதிகளை மேற்கொள்ளுமாறு பொது சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் செல்வவிநாயகம் தெரிவித்துள்ளார். ரயில்வே ஸ்டேஷன் பெயர் பலகையில் கருப்பு மை பூசி ஹிந்தி எழுத்துக்களை அழித்ததால் திமுகவினர் மீது ரயில்வே போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். கடலூரில் தன் படத்தை வரைந்து பரிசளித்த மாணவரை முதல்வர் ஸ்டாலின் போனில் தொடர்பு கொண்டு பாராட்டியுள்ளார்.
உத்தரகாண்ட் மாநிலம் டேராடூனில் அமைந்துள்ள இந்திய இராணுவ கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி பருவத்தில் மாணவர் சேர்க்கைக்கான நுழைவுத் தேர்வு ஜூன் ஒன்றாம் தேதிகளில் நடைபெறுகிறது என்று அரியலூர் மாவட்ட ஆட்சியர் பொ. ரத்தினசாமி தெரிவித்துள்ளார். கோவை ஈஷா யோகா மையத்தில் பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறும் மகா சிவராத்திரி விழாவுக்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். சென்னை கோயம்பேடு சந்தையில் வரத்து அதிகரித்துள்ளதால் காய்கறிகளின் விலை குறைந்துள்ளது. ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து ஐந்து மீன்பிடி படகுகளில் மீன்பிடிக்க சென்ற முப்பத்தி இரண்டு மீனவர்களை நேற்று இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ள நிலையில் இப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று மத்திய மந்திரிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் அனுப்பியுள்ளார். இந்தியா ஒற்றுமையான வலிமை வாய்ந்த நாடாக இருக்க வேண்டுமென்றால் நாட்டில் உள்ள அனைத்து மாநில மொழிகளும் தேசிய மொழியாக மாற வேண்டுமென நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். இந்தியை திணிக்காதே, கல்வி நிதியை உடனே வழங்கு என்று சிறுமியின் பதாகை பிரச்சாரம் நடைபெற்றது. நாகர்கோவிலில் இருந்து மும்பை சென்ற எக்ஸ்பிரஸ் ரயில் விழுப்புரம் அருகே திருவெண்ணை நல்லூர் அடுத்த ஆனைவாரி கிராமத்தின் வழியே சென்று கொண்டிருந்த போது டிராக்டர் டிப்பர் மீது மோதி விபத்தில் சிக்கியது. மூன்றாவது மகளிர் பிரீமியர் லீக் இருபது ஓவர் கிரிக்கெட்டில் முதல் கட்ட ஆட்டங்கள் வதோதராவில் முடிவடைந்த நிலையில் இரண்டாவது கட்ட லீக் ஆட்டங்கள் பெங்களூருவில் நடைபெற்று வருகிறது. ஒரு நாள் கிரிக்கெட் தொடர்ச்சியாக பனிரெண்டு முறை டாஸ் தோல்வி, மோசமான சாதனை படைத்த இந்தியா. ஒரு நாள் கிரிக்கெட் பேட்டிங்கில் மட்டுமல்ல ஃபீல்டிங்கிலும் மாபெரும் சாதனையை விராட் கோலி படைத்துள்ளார். ஐசிசி தொடரில் அதிக முறை ஆட்டநாயகன் விருது பாகிஸ்தானுக்கு எதிராக விராட் கோலி சாதனை படைத்துள்ளார். தங்கம் விலை மீண்டும் உயர்ந்துள்ளது. சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் அறுபத்து நான்காயிரத்து நானூற்று நாற்பது ரூபாய்க்கும் ஒரு கிராம் எட்டாயிரத்து ஐம்பத்து ஐந்து ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகிறது. தமிழகத்தில் நாளை முதல் மிதமான மழை பெய்யும், இயல்பை விட வெப்பநிலை குறைவாக பதிவாக வாய்ப்பு உள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் PrabaasKadhambam செய்திகளுடன். மீண்டும் மற்றொரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.